வணக்கம். மாநிலச் செய்திகள் வாசிப்பவர் கிருஷ்ணவேணி கோபியானந்த். தலைப்புச் செய்திகள். குடியரசு துணைத் தலைவர் தேர்தலில் பதிவான வாக்குகள் எண்ணும் பணி தற்போது நடைபெற்று வருகிறது. குறைந்த செலவில் விரைவான நிதி பரிவர்த்தனைகளை மேற்கொள்வதற்கான நடவடிக்கைகளுக்கு உயர் முன்னுரிமை அளிக்கப்பட்டு வருவதாக மத்திய அமைச்சர் திரு ஜோதிராதித்ய சிந்தியா தெரிவித்துள்ளார். தமிழகம் அனைத்து துறைகளிலும் முன்னோடி மாநிலமாக திகழ்கிறது என்று முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் கூறியுள்ளார். தமிழக அரசு ஈர்த்துள்ள முதலீடுகள் மற்றும் வேலைவாய்ப்புகள் குறித்து வெள்ளையறிக்கை வெளியிட வேண்டும் என்று அஇஅதிமுக பொதுச் செயலாளர் திரு எடப்பாடி பழனிசாமி வலியுறுத்தியுள்ளார். ஹாங்காங் ஒபன் பேட்மிண்டன் போட்டியில் இந்தியாவின் சிராக் ஷெட்டி ரங்கிரெட்டி இணை காலிறுதிக்கு முந்தைய சுற்றுக்கு முன்னேறியுள்ளது. இனி விரிவான செய்திகள். குடியரசு துணைத் தலைவர் தேர்தலில் பதிவான வாக்குகள் எண்ணும் பணி தற்போது நடைபெற்று வருகிறது. புதுதில்லியில் நாடாளுமன்ற வளாகத்தில் நடைபெற்ற இந்த தேர்தல் மாலை ஐந்து மணியுடன் நிறைவடைந்தது. இந்த தேர்தலில் இரு அவைகளின் உறுப்பினர்கள் தங்களது வாக்குகளை பதிவு செய்தனர். எல்லைகளை கடந்து மக்களுக்கான சேவைகளை மேம்படுத்துவதற்கான உள்கட்டமைப்பு வசதிகளின் அவசியம் குறித்து மத்திய தகவல் தொடர்புத்துறை அமைச்சர் திரு ஜோதிராதித்ய சிந்தியா தெரிவித்துள்ளார். துபாயில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு பேசிய அவர், உலக அளவில் அஞ்சல் துறையை வலுப்படுத்துவதற்கான நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டு வருவதாக கூறினார். அஞ்சல் துறை மூலம் குறைந்த செலவில் விரைவாக நிதி பரிவர்த்தனைகளை மேற்கொள்ளும் வகையில் நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டு வருவதாக அவர் தெரிவித்தார். ஆதார் எண்ணுடன் ஜன்தன் மற்றும் அஞ்சலக வங்கிகளில் ஐம்பத்து ஆறு கோடி வங்கிக் கணக்குகள் தொடங்கப்பட்டுள்ளதாகவும் அவற்றில் பெரும்பாலானவை பெண்களின் பெயர்களில் உள்ளதாகவும் திரு ஜோதிராதித்ய சிந்தியா கூறினார். தமிழகம் அனைத்து துறைகளிலும் முன்னோடி மாநிலமாக திகழ்கிறது என்று முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் தெரிவித்துள்ளார். கோவையில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் காணொலி வாயிலாக உரையாற்றிய அவர், அனைத்து தரப்பு மக்களின் முன்னேற்றத்தையும் கருத்தில் கொண்டு மாநில அரசு திட்டங்களை செயல்படுத்தி வருவதாக தெரிவித்துள்ளார். விளிம்பு நிலையில் உள்ள மக்கள், பழங்குடியினர், பெண்கள் கல்வி மற்றும் பொருளாதார மேம்பாடு அடையும் வகையிலும் சம வாய்ப்புகளை பெறும் வகையிலும் நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டு வருவதாக திரு மு க ஸ்டாலின் கூறியுள்ளார். மாணவர்களின் தேர்ச்சி விகிதத்தை விட அவர்கள் புரிந்து கொள்ளக்கூடிய வகையில் கற்பிப்பதே சிறந்த கல்வி முறை என்று மாநில பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் திரு அன்பில் மகேஷ் பொய்யாமொழி கூறியுள்ளார். அரியலூரில் இன்று நடைபெற்ற மாநில அளவிலான மதிப்பீட்டு தேர்வுகள் குறித்த ஆய்வுக் கூட்டத்தில் கலந்து கொண்டு பேசிய அவர் இதனைத் தெரிவித்தார். கல்வியில் பின்தங்கியுள்ள மாணவர்களை கண்டறிந்து அவர்களது கற்றல் திறனை மேம்படுத்தும் வகையில் இந்த மதிப்பீட்டு தேர்வு கொண்டுவரப்பட்டுள்ளதாக அவர் கூறினார். நவீன தொழில்நுட்பத்தின் மூலம் பாடங்களை கற்கும் வகையில் இருபத்தி இரண்டு லட்சத்து ஒன்பதாயிரத்து முப்பத்து மூன்று வகுப்பறைகள் இணையதள வசதியுடன் கூடிய ஸ்மார்ட் வகுப்பறைகளாக மாற்றப்பட்டுள்ளதாக திரு அன்பில் மகேஷ் பொய்யாமொழி தெரிவித்தார்.
திமுக ஆட்சியில் மேற்கொள்ளப்பட்ட தொழில் முதலீடுகள், புதிதாக உருவாக்கப்பட்ட வேலைவாய்ப்புகள் குறித்து தமிழக அரசு வெள்ளை அறிக்கை வெளியிட வேண்டும் என்று அஇஅதிமுக பொதுச் செயலாளர் திரு எடப்பாடி பழனிசாமி வலியுறுத்தியுள்ளார். இது தொடர்பாக அவர் வெளியிட்டுள்ள அறிக்கையில், முதலமைச்சர் மேற்கொண்ட வெளிநாட்டு பயணங்களின் மூலம் திரட்டப்பட்ட முதலீடுகள் குறித்த முழு விவரங்களை வெளியிட வேண்டும் என்று தெரிவித்துள்ளார். இதுகுறித்த விவரங்கள் மாநில அரசின் தொழில்துறை இணையதளத்திலோ அல்லது தமிழ்நாடு முதலீடு வழிகாட்டு நிறுவனத்தின் இணையதளத்திலோ பதிவேற்றம் செய்யப்பட வேண்டும் என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். தேர்தலின் போது அளிக்கப்பட்ட வாக்குறுதிகளில் நிறைவேற்றப்பட்ட விவரங்களையும் மாநில அரசு தெரிவிக்க வேண்டும் என்று திரு எடப்பாடி பழனிசாமி கூறியுள்ளார். காங்கிரஸ் ஆட்சிக் காலத்தில்தான் பல்வேறு மாநிலங்களின் ஆட்சி கலைக்கப்பட்டுள்ளதாக பிஜேபி மாநில தலைவர் திரு நயினார் நாகேந்திரன் குற்றம் சாட்டியுள்ளார். தூத்துக்குடியில் இன்று செய்தியாளர்களிடம் பேசிய அவர், கூட்டணியில் இடம்பெற்றுள்ள கட்சிகளுக்கு பிஜேபி முக்கியத்துவம் அளித்து வருவதாக தெரிவித்தார். தமிழகத்தில் ஆட்சி மாற்றம் கொண்டுவரும் வகையில் அனைவரும் ஒன்றிணைந்து செயல்பட வேண்டும் என்று அவர் கேட்டுக் கொண்டார். மாநில அரசின் செயல்பாடுகளை விமர்சிப்பவர்கள் மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டு வருவது ஜனநாயக நடைமுறைக்கு விரோதமானது என்று திரு நயினார் நாகேந்திரன் தெரிவித்தார். நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது மாநில செய்தி அறிக்கை.
நாட்டு மக்களுக்கான வரலாற்று சிறப்புமிக்க மோடி அரசின் தீபாவளி பரிசு சரக்கு மற்றும் சேவை வரி குறைப்பு. மருத்துவம் மற்றும் ஆயுள் காப்பீட்டிற்கான வரி முழுமையாக ரத்து. முப்பத்தி ஆறு உயிர்காக்கும் மருந்துகள் மீதான வரியும் ரத்து. அடுத்த தலைமுறைக்கான இந்த சீர்திருத்த நடவடிக்கைகளில் மாணவர்கள் பயன்படுத்தும் ஸ்டேஷனரி பொருட்களுக்கான வரி ரத்து. வீட்டு உபயோக மின்னணு பொருட்கள் மீதான வரி குறைப்பு. பால் பொருட்கள் மற்றும் பாத்திரங்கள் மீதான வரி பனிரெண்டு சதவீதத்திலிருந்து ஐந்து சதவீதமாக குறைப்பு. வேளாண் எந்திரங்களுக்கான வரியும் ஐந்து சதவீதமாக குறைப்பு. வளர்ச்சியடைந்த இந்தியாவிற்கான பயணத்தில் மோடி அரசு தொடரும் சீர்திருத்த நடவடிக்கைகள்.
மத்திய அரசு மேற்கொண்ட சரக்கு மற்றும் சேவை வரி சீர்திருத்த நடவடிக்கைக்கு அனைத்து தரப்பினரும் வரவேற்பு தெரிவித்து வருகின்றனர். இதன் காரணமாக அத்தியாவசிய பொருட்களின் விலை குறைவதுடன் வர்த்தகர்களுக்கும் சாதகமான சூழல் ஏற்படுத்தியதற்காக மத்திய அரசுக்கு நன்றி தெரிவித்துக் கொள்வதாக தென்காசி மாவட்டத்தைச் சேர்ந்த வர்த்தகர்கள் தெரிவிக்கின்றனர்.
மத்திய அரசு ஜிஎஸ்டி வரியை வரலாறு காணாத அளவுக்கு குறைச்சிருக்காங்க. இதனால் பால் மற்றும் தயிர் போன்ற பொருட்களுடைய ஜிஎஸ்டி வரி குறைஞ்சதுனால நாங்கள் வணிகம் செய்வதற்கும் வியாபாரத்தில் பொதுமக்கள் எங்களிடம் வந்து வாங்கிட்டு போகிறதுக்கும் ரொம்ப இலகுவாக இருக்கிறது. பொதுமக்களுக்கு இந்த ஜிஎஸ்டி சலுகை கிடைக்கிறதுலையும் நாங்களும் மும்முரமாக இருக்கோம். இதனால் மத்திய அரசுக்கு நாங்கள் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.
ஜிஎஸ்டியிலிருந்து சில பொருட்களுக்கு வந்து பாதி அளவுக்கு குறைவான வரி விலக்கு அளிச்சிருக்காங்க. அதில் வந்து விவசாய பொருட்களுக்கு நிறைய வரி விலக்கு கொடுத்துருக்காங்க. அதனால் உரங்களுடைய விலைகள், டிராக்டர், விவசாய கருவிகள் வாங்கக்கூடிய பொருட்களுடைய விலை வெகுவாக குறையறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இன்சூரன்ஸ் துறையில் நம்ம செலுத்தக்கூடிய பிரீமியம் தொகை அனைத்துக்குமே வந்து வரி விலக்கு தந்திருக்காங்க. அதில் காப்பீடு போட்டிருக்கவங்க இன்சூரன்ஸு, ஆயுள் காப்பீடு, விபத்து காப்பீடுக்கெல்லாம் முழு பிரீமியம் தொகை நமக்கு கிடைக்க வாய்ப்பு இருக்குது. இதனால் மத்திய அரசுக்கு நன்றி.
தமிழகத்தில் நீலகிரி, கோவை மாவட்ட மலைப்பகுதிகள், தேனி, திண்டுக்கல் உள்ளிட்ட பத்து மாவட்டங்களில் அடுத்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் கனமழை பெய்ய வாய்ப்புள்ளதாக சென்னை வானிலை ஆய்வு மைய இயக்குநர் திரு செந்தாமரை கண்ணன் தெரிவித்துள்ளார். எமது செய்தியாளரிடம் பேசிய அவர் இவ்வாறு கூறினார்.
மன்னார் வளைகுடா பகுதிகளின் மேல் ஒரு வளிமண்டல கீழடுக்கு சுழற்சி நிலவுகிறது. இதன் காரணமாக தமிழகம், புதுவை மற்றும் காரைக்கால் பகுதிகளில் அடுத்த இருபத்தி நான்கு மணி நேரத்திற்கு ஒரு சில இடங்களிலும், நாளை பத்தாம் தேதியன்று அநேக இடங்களிலும் இடைமின்னலுடன் கூடிய லேசானது முதல் மிதமான வரை மழைக்கு வாய்ப்புள்ளது. கனமழையை பொறுத்தவரை அடுத்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் நீலகிரி, கோவை மாவட்ட மலைப்பகுதிகள், தேனி, திண்டுக்கல் மற்றும் மதுரை ஆகிய மாவட்டங்களில் ஓரிரு இடங்களிலும், தருமபுரி, சேலம், திருச்சி, கள்ளக்குறிச்சி, திருவண்ணாமலை, விழுப்புரம் மற்றும் செங்கல்பட்டு ஆகிய மாவட்டங்களில் ஓரிரு இடங்களிலும் கனமழைக்கு வாய்ப்புள்ளது. நாளை பத்தாம் தேதியன்று நீலகிரி, கோவை மாவட்ட மலைப்பகுதிகள், தேனி, திண்டுக்கல், ஈரோடு, தருமபுரி, சேலம், கள்ளக்குறிச்சி, திருவண்ணாமலை, காஞ்சிபுரம், ராணிப்பேட்டை மற்றும் திருவள்ளூர் ஆகிய மாவட்டங்களில் ஓரிரு இடங்களில் கனமழைக்கு வாய்ப்புள்ளது.
மாவட்டச் செய்திகள். காஞ்சிபுரம் மாவட்டத்தில் நான்காயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்றி ஏழு பயனாளிகளுக்கு சுமார் இருநூற்று பதினைந்து கோடி ரூபாய் மதிப்பிலான நலத்திட்ட உதவிகளை துணை முதலமைச்சர் திரு உதயநிதி ஸ்டாலின் இன்று வழங்கினார். கள்ளக்குறிச்சி மாவட்டம் கல்வராயன் மலைப்பகுதி மலைவாழ் மக்களின் வாழ்வாதாரத்தை மேம்படுத்த மேற்கொள்ளப்பட்டு வரும் நடவடிக்கைகள் குறித்த ஆய்வுக் கூட்டம் ஆட்சியர் திரு பிரசாந்த் தலைமையில் நடைபெற்றது. நாமக்கல் மாவட்டம் திருச்செங்கோடு அரசு பெண்கள் மேல்நிலைப் பள்ளியில் பெண் குழந்தைகளை காப்போம், பெண் குழந்தைகளுக்கு கற்பிப்போம் விழிப்புணர்வு நிகழ்ச்சி ஆட்சியர் திருமதி துர்காமூர்த்தி தலைமையில் இன்று நடைபெற்றது. தருமபுரி மாவட்டத்தில் மாற்றுத்திறனாளிகளுக்கான மாவட்ட அளவிலான விளையாட்டுப் போட்டிகளை ஆட்சியர் திரு சதீஷ் தொடங்கி வைத்தார். திருவாரூர் ஒருங்கிணைந்த மாவட்ட நீதிமன்ற வளாகத்தில் நிலுவையில் உள்ள அனைத்து சிவில் வழக்குகளிலும் சமரச முறையில் தீர்வு காணும் வகையில் வரும் பதிமூன்றாம் தேதியன்று தேசிய மக்கள் நீதிமன்றம் நடைபெறவுள்ளது. ராணிப்பேட்டை மாவட்டம் வாலாஜாபேட்டையில் மகளிர் சுய உதவிக் குழுக்கள் உற்பத்திப் பொருட்களின் மூன்று நாள் விற்பனை கண்காட்சியை ஆட்சியர் திருமதி சந்திரகலா இன்று தொடங்கி வைத்தார். தென்காசி மாவட்டம் குற்றாலத்தில் அமைந்துள்ள குற்றாலநாதர் திருக்கோவிலில் இன்று நடைபெற்ற வருஷாபிஷேகத்தில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சாமி தரிசனம் செய்தனர். விளையாட்டுச் செய்திகள். ஹாங்காங் ஒபன் பேட்மிண்டன் போட்டியில் இந்தியாவின் சிராக் ஷெட்டி ரங்கிரெட்டி இணை காலிறுதிக்கு முந்தைய சுற்றுக்கு முன்னேறியுள்ளது. ஆடவர் இரட்டையர் பிரிவு முதல் சுற்று ஆட்டத்தில் இந்த இணை இருபத்தி ஒன்று பதிமூன்று, பதினெட்டு இருபத்தி ஒன்று, இருபத்தி ஒன்று பத்து என்ற செட் கணக்கில் தைவானின் ஜியாங் சூ வாங் சீ லின் இணையை வென்றது. சீனாவில் நடைபெற்று வரும் சேலஞ்சர் டென்னிஸ் போட்டியில் இந்தியாவின் ரியா பாட்டியா பிரான்சின் கெரோல் மோனட் இணை காலிறுதிக்கு முன்னேறியுள்ளது. மகளிர் இரட்டையர் பிரிவு காலிறுதிக்கு முந்தைய சுற்று ஆட்டத்தில் இந்த இணை ஏழு ஐந்து, ஏழு ஆறு என்ற செட் கணக்கில் அமெரிக்காவின் ஹன்னா சாங் சீனாவின் ஜியோடி you இணையை வென்றது. மீண்டும் தலைப்புச் செய்திகள். குடியரசு துணைத் தலைவர் தேர்தலில் பதிவான வாக்குகள் எண்ணும் பணி தற்போது நடைபெற்று வருகிறது. குறைந்த செலவில் விரைவான நிதி பரிவர்த்தனைகளை மேற்கொள்வதற்கான நடவடிக்கைகளுக்கு உயர் முன்னுரிமை அளிக்கப்பட்டு வருவதாக மத்திய அமைச்சர் திரு ஜோதிராதித்ய சிந்தியா தெரிவித்துள்ளார். தமிழகம் அனைத்து துறைகளிலும் முன்னோடி மாநிலமாக திகழ்கிறது என்று முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் கூறியுள்ளார்.
தமிழக அரசு ஈர்த்துள்ள முதலீடுகள் மற்றும் வேலைவாய்ப்புகள் குறித்து வெள்ளையறிக்கை வெளியிட வேண்டும் என்று அஇஅதிமுக பொதுச் செயலாளர் திரு எடப்பாடி பழனிசாமி வலியுறுத்தியுள்ளார். ஹாங்காங் ஒபன் பேட்மிண்டன் போட்டியில் இந்தியாவின் சிராக் ஷெட்டி ரங்கிரெட்டி இணை காலிறுதிக்கு முந்தைய சுற்றுக்கு முன்னேறியுள்ளது. இத்துடன் இந்த செய்தியறிக்கை நிறைவடைந்தது.